அனைவருக்கும் வணக்கம். எங்களது Spiritually Tamil YouTube சேனலை SUBSCRIBE செய்யாதவர்கள் உடனே SUBSCRIBE செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மனிதனின் ஆயுள் காலத்தை நிர்ணயம் செய்யும் குளிகன் யார்? குளிகன் உருவான கதை மற்றும் குளிகன் பற்றிய முக்கிய தகவல்கள் இதோ உங்களுக்காக. சனீஸ்வர பகவான் தவ்வை தம்பதியினரின் மகன். எருமை தலையும் மனித உருவம் கொண்டவராக இருக்கிறார். இராவணனின் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பமாக இருக்கும்போது குரு சுக்ராச்சாரியாரை அவரது அரண்மனையில் சந்திக்கிறார். சுக்ராச்சாரியார் நல்ல வீரமான அறிவான குழந்தை பிறக்க நவகிரகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என ராவணன் சுக்ராச்சாரியாரிடம் கேட்டவுடன் அவர் அனைத்தும் ஒரு கட்டத்தில் இருக்க வேண்டும் என சொல்கிறார். அப்படி என்றால் அனைவரும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும், இவ்வளவுதானா என கூறி முதலில் எனது குருநாதர் சுக்ராச்சாரியாரை பிடித்து சிறையில் போடுங்க என்றார். நவகிரகங்கள் அனைவரையும் பிடித்து வந்து சிறையில் ஒரே இடத்தில் போட்டு அடைத்தார் இராவணன். சுக்ராச்சாரியாரை அனைவரும் கடிந்து கொண்டார்கள். மண்டோதரி குழந்தையை பிறக்க வைக்க முடியாமல், குழந்தை வெளியே வராமல் அதீத துன்பத்தில் ஆழ்ந்தார். கத்தியபடியே இருந்தார். ராவணன் மிகுந்த கவலை கொண்டார். காலத்தை கணக்கிடும் நவகிரகங்கள் ஒரே இடத்தில் இருந்ததால் காலம் தடுமாறி அனைத்து செயல்களும் தடைப்பட்டது. நவகிரகங்கள் நாம் எப்படி வெளியே போவது, இன்னும் குழந்தை பிறக்கவில்லையே என வருத்தப்பட்டனர். சனீஸ்வர பகவான் அப்படியே தரையில் அமர்ந்து கண்களை மூடி சிவபெருமானை நினைத்து தியானித்தார். அந்த நேரத்தில் தவ்வை குளிகனை பெற்றெடுத்தாள். சனீஸ்வர பகவான் குளிகனுக்கு நேரத்தை பிரித்துக் கொடுத்தார். அந்த குளிக நேரத்தில் காலம் இயங்க ஆரம்பித்தது. ராவணனுக்கு ஓர் வீரமான மகனும் கிடைத்தார். ஒரு மனிதனின் ஜனன ஜாதகத்தில், அதாவது ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் பிள்ளைகளான மாந்தி மற்றும் குளிகன் ஆகிய இருவரில் குளிகன் என்ற உபகிரகமே ஒரு மனிதனின் ஆயுள் காலகட்டத்தை நிர்ணயம் செய்கிறார். சனீஸ்வர பகவானுக்கு பகலில் பிறந்தவர் குளிகன், இரவில் பிறந்தவர் மாந்தி ஆவார். இந்த குளிகனை வைத்து அஷ்டவர்க்கம் என்று கணக்கு போட்டு ஜோதிட உலகம் ஆயுள் காலத்தை துல்லியமாக சொல்லிவிடுகிறது. இந்த குளிகன் தோஷத்தை முற்றிலுமாக போக்கிவிடக் கூடியவர் சித்திரகுப்தன். குளிகை காலத்தில் செய்யப்படுகிற காரியங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்பது இந்து சமய மக்களின் நம்பிக்கையாகும். அதனால் நல்ல காரியங்கள் சுபகாரியங்களும் இந்த குளிகன் காலத்தில் செய்கிறார்கள்.
குளிகனை சனிக்கிழமைகளில் வணங்கலாம். சனீஸ்வரனை வணங்கும் போது குளிகனை சேர்த்து வணங்கலாம். குளிகன் காயத்ரி மந்திரம் பற்றி பார்ப்போம். மந்தாத்மஜாய வித்மஹே ரக்த நேத்ராய தீமஹி தன்னோ குளிகை பிரசோதயாத். மேலும் குளிகன் பீஜாட்சர மந்திரம் பற்றி பார்ப்போம். ஓம் குளிகாய நம. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது Spiritually Tamil YouTube சேனலை SUBSCRIBE செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.